ஒரு கிராமத்தில் கமலா என்ற பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவளுடைய கணவன் கருப்பன். அவர்களுக்கு நான்கு குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகளும் இரண்டு ஆண் குழந்தைகளும் இருந்தனர். கருப்பன் ஒரு சின்னதாய் ஆக்கர் கடை நடத்தி வந்தான். கருப்பனின் முதல் மகன் கண்ணன், இரண்டாவது மகன் கமலேஷ், மூன்றாவது மகள் காயத்ரி, நான்காவது மகள் கபிசா. கருப்பனின் முதல் மகன் கண்ணனுக்கு பதினஞ்சு வயது. அவன் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது திடீரென கருப்பனுக்கு நெஞ்சு வலி வந்து இறந்து விட்டான். கமலாவுக்கு அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்க என்று தெரியவில்லை. நான்கு பிள்ளைகளுடன் தன்னந்தனியாய் நடுக்காட்டில் நிற்பது போலவே உணர்ந்தாள். அந்த நேரத்தில் அவளது மூத்த மகன் கண்ணன், நான் இருக்கிறேன் அம்மா என்று அவள் கையை இறுக பிடித்தான். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு கமலா கணவன் நடத்தி வந்த ஆக்கர் கடையை நடத்தினாள். பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்ததும் கண்ணன் அம்மாவுக்கு உதவியாக ஆக்கர் கடைக்கு செல்வான். விடுமுறை நாட்களில் தனது தாயுடன் கண்ணனும் கமலேசும் வெளியில் சென்று ஆக்கர்களை எடுத்துக்கொண்டு வருவார்கள். இப்படி ஒவ்வொரு குழந்தைகளையும் கமலா கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். கமலாவின் ஆக்கர் கடையும் இப்போது கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து கொண்டுதான் வந்தது. அதில் பணிபுரிய இரண்டு வேலை ஆட்களும் இருந்தனர். கண்ணன் பத்தாம் வகுப்பில் மாநிலத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். கண்ணனுடைய படிப்பு செலவு அனைத்தையும் அரசே ஏற்றுக்கொண்டது. இப்போது கமலா சொந்தமாக இடம் வாங்கி ஆக்கர் கடை நடத்தி வந்தாள். அதில் இப்போது பணிபுரிய பத்து ஆட்களும் இருந்தனர். கண்ணன் இப்போது கல்லூரியில் லா படித்து கொண்டு இருந்தான். கமலேசும் நல்ல நல்ல மதிப்பெண்களுடன் பனிரெண்டாம் வகுப்பை முடித்தான். அவனும் மெரிட்டில் செலக்ட் ஆகி என்ஜினியரிங் சீட் கிடைத்தது. கமலேஷ் கொஞ்சம் வெளியில் தங்கி படித்தான். அடுத்து காயத்ரியும் நன்றாக படித்து வந்தாள். அவளுக்கும் எம்பிபிஎஸ் சீட் இலவசமாக கிடைத்தது. அவளும் வெளியில் தங்கி படித்தாள். கடைசி பிள்ளையான கபிசா மட்டும் ஒரு அரசு கல்லூரியில் கணித பிரிவை எடுத்து படித்தாள்.
இப்போது கமலாவின் ஆக்கர் கடை ரொம்ப முன்னேற்றம் அடைந்து பல கிளை ஆக்கர் கடைகளை திறந்து இருந்தாள். கண்ணனும் கபிசா மட்டுமே இப்போது கமலாவுடன் இருந்தனர். கண்ணனுக்கு லா படிப்பு முடிந்தது. கொஞ்சம் நாட்கள் ஒரு பெரிய வக்கீல் கீழ் ஜூனியர் வக்கீலாக கண்ணன் பணிபுரிந்தான். ஒரு நாள் அவனுடைய சீனியர் வக்கீல் ஒரு பெரிய கேஸை கண்ணனிடம் ஒப்படைத்தார். உன்னை நம்பித்தான் இந்த கேஸை ஒப்படைத்து இருக்கிறேன். இதில் நீ வெற்றி அடைந்தால் உன் வாழ்க்கை எங்கேயோ போகும். எல்லாம் உன்னுடைய திறமையில் இருக்கிறது. நீ கண்டிப்பாய் வெற்றி அடைவாய் என்று அவனுக்கு ஆசி வழங்கினார். கண்ணன் கேசுக்கு வேண்டிய எல்லா ஆதாரங்களையும் ஆட்களையும் புத்திசாலித்தனமாக திரட்டினான். வழக்கு விசாரணை நாளும் வந்தது. கண்ணன் தான் சேகரித்த எல்லா ஆதாரங்களையும் நீதிபதியிடம் கொடுத்தான். அடுத்து விசாரணைக்கு தேவையான ஆட்களை எல்லாம் கூண்டில் ஏற்றி புத்திசாலித்தனத்துடன் வாதாடினான். கண்ணனுடைய வாதாடும் திறமையை கோர்ட்டிலுள்ள அனைத்து வக்கீல்களும் நீதிபதியை பார்த்து வியந்தனர். இந்த சின்ன வயதில் இவ்வளவு திறமையா என்று அனைவரும் வியந்தனர். கண்ணன் புத்திசாலித்தனமாக வாதாடி நீதிக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்தான். கண்ணனின் வாதாடும் திறமையை பார்த்து அவனுக்கு அரசு வக்கீலாக பதவி கிடைத்தது. அடுத்து கமலேஷ் பொறியியல் படிப்பில் கடைசி வருடத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வு ஆகி ஒரு நல்ல கம்பெனியில் கை நிறைய ஊதியத்துடன் வேலைக்கு அமர்ந்தான். அடுத்து காயத்ரி ஏழு வருட எம்பிபிஎஸ் படிப்பை முடித்து விட்டு தனது சொந்த ஊருக்கு வந்தாள். ஒரு தனியார் மருத்துவமனையில் டாக்டராக பணிபுரிந்தாள். கடைசி பிள்ளையான கபிசா அரசு தேர்வு எழுதி ஒரு பஞ்சாயத்து ஈஓ ஆக பணிபுரிந்து வந்தாள். இப்படி நான்கு பிள்ளைகளும் ஒரு அரசு துறையில் பணியாற்றி வந்தனர். இப்போது கமலாவின் ஆக்கர் கடையும் உலகம் பேசும் அளவில் முன்னேற்றம் அடைந்து கமலா ஆக்கர் கடை என்று புகழ் பெற்றது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிறைய கிளை கடைகளும் இருந்தன. கடையின் எல்லா வரவு செலவு கவனிக்க அவர்கள் கிராமத்தில் ஒரு ஆபீஸும் தொடங்கி அதிலும் நிறைய ஆட்களும் பணிபுரிந்து வந்தனர். ஆக்கர் கடையின் பொறுப்பு முழுவதும் கமலாவே கவனித்து வந்தாள். நிறைய ஏழைகளுக்குத்தான் கமலா வேலை கொடுத்து வந்தாள். இப்படி கமலா தொழிலில் கொடிக்கட்டி பறந்தாள். அவள் பிள்ளைகளோ அரசு துறையில் மிகவும் செல்வாக்குடன் வாழ்ந்து வந்தனர். கமலா மகள் காயத்ரி தனது கிராமத்தில் ஒரு மருத்துவமனையை தொடங்கி அதில் இலவசமாக மருத்துவம் செய்தாள். அந்த மருத்துவமனைக்கு கமலா பெயர்தான் இருந்தது. இப்படி தனியார் பள்ளிக்கூடம், தனியார் லா கல்லூரி இப்படி எல்லாம் கமலா பெயரில் தொடங்கி ஏழைகளுக்கு இலவசமாக படிப்பு சொல்லிக் கொடுத்தனர். இவர்களின் வளர்ச்சிக்கு முழு காரணம் கமலா தான். கணவனை இழந்ததும் கமலா முடங்கி கிடந்து இருந்தால் அவளும் தொழிலில் கொடி கட்டி பறந்து இருக்க மாட்டாள். பிள்ளைகளும் இந்த நிலையை அடைந்து இருக்க மாட்டார்கள். இதற்கு கமலாவின் தன்னம்பிக்கையே முழு காரணம் ஆகும். கமலா நான்கு பிள்ளைகளுக்கும் அருகருகே வீடு வைத்து நான்கு பேருக்கும் அவர்களுக்கு ஏற்றாற்போல மாப்பிள்ளை பொண்ணை தேர்வு செய்து திருமணமும் நடைபெற்றது. கமலா தனது மகன் மருமகள், மகள் மருமகன் பேர குழந்தைகளுடன் சந்தோஷமாய் வாழ்க்கையை கழித்து வந்தாள். இந்த கதையில் இருந்து உங்களிடம் தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் வெல்லலாம், அதாவது வெற்றி நிச்சயம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது.